ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் இருபத்தி நான்கு ஈராயிரத்து இருபத்து ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நீங்கள் பௌதீக விஞ்ஞானம், கைவினைக் கலைகள், இலக்கியம், சங்கீதம், நாட்டியம், சித்திரம் போன்ற எண்ணற்ற உலகியலான ஞானங்களை பெற்றிருக்கலாம். ஆனால் ஆத்ம ஞானம் இல்லாவிட்டால் இவை அனைத்தும் உங்களுக்கு சாந்தி சுகங்களை தர முடியாது. உலகியலான ஞானம் உங்களுக்கு பேரும் புகழும் தரக்கூடும். ஆனால் ஆத்ம ஞானம் மட்டுமே புரிதலுக்கெல்லாம் அப்பாற்பட்ட மனச்சாந்தியை தர முடியும். எந்த ஞானம் வேற்றுமையில் ஒற்றுமையையும் அழிவில் அமரத்துவத்தையும் வெளிப்படுத்தி காட்டுமோ அதுவே ஆத்ம ஞானமாகும். அத்தகைய ஆத்ம ஞானம் பெற்றவரே அனைத்தும் அறிந்தவர் எனலாம். தரதி சோகம் ஆத்மவித் என்கிறது உபனிஷதம். அதாவது சோகத்திலிருந்து நிவாரணமளித்து அதை அழிக்க வல்லது ஆத்ம ஞானம் மட்டுமே. உலகியலான எல்லா ஞானமும் வெறும் வயிற்று பிழைப்புக்காகத்தான். விஞ்ஞானம், கலை என அனைத்து ஞானத்திற்கும் மூலாதாரமான ஆத்ம ஞானத்தை பெற்றுவிட்டால் எந்த விதமான ஞானத்தையும் பெறுவது சுலபமே. எல்லாம் வல்ல, எல்லாம் அறிந்த, எங்கும் நிறைந்த தெய்வத்துவத்தை அடைய முயற்சிக்கும் போதுதான் ஒருவருக்கு அனைத்து ஞானத்தையும் பெறுவதற்கான வாய்ப்பு கிட்டுகிறது. தெய்வீக அருளுரை, அக்டோபர் ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறு. இந்த மனித வாழ்க்கை எனும் சாகச அனுபவத்தை பிரேமையின் இனிமையால் நிரப்பி அதை தெய்வீகத்தின் வெளிப்பாடாக நல்மாற்றம் செய்வதன் மூலம் ஒவ்வொருவரும் பரிபூரணத்துவத்தை அடைய பாடுபட வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.